நமஸ்காரம், Rajesh Ravinkaran, astrologer, film director. இப்போ நம்ம இந்த பதிவில் பார்க்க இருப்பது கேம் சேஞ்சர் நேயர்களுக்காக கிருத்திகை, ரோகிணி, மிருகசீரிடம் நட்சத்திரங்களை உள்ளடக்கிய ரிஷப ராசிக்கான அரசனை நம்பி புருஷனை விட்டுடாத, கையில வெண்ணெயை வச்சுக்கிட்டு நெய் கலையாத. எதனால இந்த மாதிரி ஒரு பதிவு, எதனால இந்த மாதிரி ஒரு டாபிக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரிஷபராசிக்காரங்க வெளுத்ததெல்லாம் பால், கருத்ததெல்லாம் நீருன்னு நினைக்கிற கள்ளம் கபடம் இல்லாத வெள்ளை மனசுக்கு சொந்தக்காரங்க. அப்படிப்பட்ட உங்களுக்கு ஒளிச்சு மறைச்சு பேசுறது தெரியாது, அடுத்தவங்களை கெடுக்கணும்னு நினைக்க தெரியாது, முடிஞ்சா ஒருத்தர் நல்லது பண்ணோம், முடியலனாக்கா ஒதுங்கி போயிடணும் அப்படின்னு சிவனேன்னு போற கேரக்டர் தான் நீங்க. ஏன் இந்த சிவனேன்ற வார்த்தையை நான் சொன்னேன் அப்படின்னாக்கா, உங்களுடைய ரிஷபராசியினுடைய சிம்பலே பார்த்தீங்கன்னாக்கா காளை மாடு, எம்பெருமான் நந்தி எம்பெருமான் நந்திகேஸ்வரர், அவருடைய சிவபெருமானுடைய வாகனத்தையே சின்னமாக கொண்ட நீங்கள் எப்பவுமே நீங்க பாத்தீங்கன்னாக்கா ஒரு உயர்ந்த இடத்துல தான் இருப்பீங்க. சோத்துக்கு சிங்கி அடிச்சுக்கிட்டு இருந்தா கூட சரி, சிங்கிள் டீக்கு சிங்கி அடிச்சுக்கிட்டு இருந்தா கூட சரி, இல்லை ஒரு பெரிய லெவல்ல ஒரு கலெக்டர் உத்தியோகத்தில் அப்பா டக்கர் உத்தியோகத்தில் இருந்தா கூட சரி, எப்பவுமே நீங்க உயர்ந்த இடத்துல தான் இருப்பீங்க. சார் அப்பா டக்கர் உத்தியோகத்தில் இருந்தாக்கா ஓகே, சிங்கி அடிச்சா சிங்கி அடிச்சாலும் நீங்க தான், உங்க கை இப்படித்தான் இருக்குமே தவிர இப்படி போகாது. அதனால அப்பேற்பட்ட உங்களுக்கு இந்த பதிவு பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஆண்களுக்கு அல்ல, பெண்களுக்கு. ஆனா இந்த பதிவு மட்டும் எஸ்பெஷலி பாத்தீங்கன்னாக்கா லேடிஸ் ஸ்பெஷல். என்ன ஒரு மேட்ரு, என்ன ஒரு ஹைலைட் அப்படின்னாக்கா, இந்த பதிவு முழுக்க முழுக்க பெண்களுக்கான பதிவு, ரிஷபராசியை சார்ந்த பெண்களுக்கான பதிவு. அதாவதுங்க, உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடத்துலேயே குரு பகவான், நல்ல ஸ்தான பலன். ரெண்டாம் இடத்துல இருந்து உங்கள் ராசிக்கு ஆறாம் இடம் என்கின்ற ரோகஸ்தானம், எட்டாம் இடம் என்கின்ற ஆயுள் ஸ்தானம், பத்தாம் இடம் என்கின்ற ஜீவனஸ்தானத்தை கர்மஸ்தானத்தை பார்த்துறாரு. பத்தாம் இடத்துல ராகு பகவான் இருக்காரு, பத்தாம் இடம் கர்மஸ்தானம். பதினோராம் இடத்துல லாபஸ்தானத்துல பாத்தீங்கன்னாக்கா சனி பகவான் இருக்காரு. இதுல என்ன ஒரு சிக்கல், என்ன ஒரு பிரச்சனை அப்படின்னாக்கா, இது வந்து பெண்களுக்கான பதிவு. பெண்களுக்கு பொதுவா பாத்தீங்கன்னாக்கா கழுத்துல தாலி பாக்கியம் நிலைக்கணும், ஒரு பெண்ணுக்கு வந்து மெட்டி காலில் கால் விரல்ல ஏறணும் அப்படின்னாலே அந்த களத்திரக்காரகன் என்று சொல்லக்கூடிய மங்களகாரகன் என்று சொல்லக்கூடிய குடும்ப நாயகன், அந்த மங்களகாரகனான செவ்வாய் பகவான் பாத்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து ஏழுக்கும் பன்னிரெண்டுக்கும் உடையவராக வராரு. அதாவது ஏழு என்கின்ற களத்திர ஸ்தானாதிபதியாகவே வராரு, பன்னிரெண்டு என்று சொல்லக்கூடிய சயன சுக மோட்ச விரய போக ஸ்தானாதிபதியாகவும் வராரு. அதாவது ஜென்ரலா பாத்தீங்கன்னாக்கா பெண்களுக்கு வந்து களத்திரக்காரகன் செவ்வாய் அப்படின்னாக்கா பொதுவான போர்ட்ஃபோலியோ. பட் ஏழு குடையவராக பார்த்தீங்கன்னாக்கா ஃபார் எக்ஸாம்பிள் மேஷராசிக்கு பார்த்தீங்கன்னா ஏழு குடையவர் வந்து சுக்கிர பகவான் வருவார். மிதுன ராசிக்கு பார்த்தீங்கன்னா ஏழு குடையவராக வந்து குரு பகவான் வருவார். அதே மாதிரி கடகராசிக்கு பார்த்தீங்கன்னா ஏழு குடையவராக சனி பகவான் வருவார். ஆனா உங்க ராசிக்கு மட்டும்தான், இந்த பன்னெண்டு ராசிகளே உங்க ராசிக்கு மட்டும்தான், ரிஷப ராசிக்கு மட்டும்தான் பாத்தீங்கன்னாக்கா ஜெனரல் போர்ட்போலியோ ஆஃப் கலத்திரக்காரகனும் செவ்வாய் பகவான், உங்களுக்கு ஏழு கூடியவரும் கலத்திரக்காரகனும் செவ்வாய் பகவான் தான். சரி ஓகே, அதனால என்ன சார் இப்போ அப்படின்னீங்கன்னா, அதனால ஒண்ணுமே கிடையாது சாமி, ஒரே ஒரு பிரச்சனை தான். என்ன அப்படின்னாக்கா, உங்களுடைய ராசிநாதன் சுக்கிர பகவான் உச்சமாகின்ற வீட்டுல இப்ப சனி பகவான் இருக்காரு. சனி பகவான் வீட்டுல ராகு பகவான் இருக்காரு. அதாவது கர்மஸ்தானம். அந்த கர்மஸ்தானம் அப்படின்றது பாத்தீங்கன்னாக்கா ஒரு ஏடாகுடமான ஒரு ஸ்தானம். அது வந்து என்னன்னாக்கா இந்த பிறவி மட்டும் இல்லாத போன பிறவி, முன்ஜென்ம பிறவி, எல்லா பிறவிகளையும் லிங்க் பண்ற ஒரு ஸ்தானம். அந்த ஸ்தானத்துல போய் ராகு பகவானே உட்கார்ந்து இருக்கிறதுனால வீடு கொடுத்த சனி பகவான் பாத்தீங்கன்னா உங்களுடைய ராசிநாதன் சுக்கிர பகவான் உச்சமாகின்ற வீட்டுல போய் உட்கார்ந்து இருக்கிறதுனால, அதாவது இது எப்படின்னாக்கா நல்லெழுத்து நடுவுல இருக்க கோணெழுத்து குறுக்க ஓடிச்சான். நீங்க ஏற்கனவே பாத்தீங்கன்னாக்கா ரிஷபராசிக்கார பெண்கள், தாய் குலங்கள், சகோதரிகள், அப்பாவிங்க. அப்படிப்பட்ட உங்களுக்கு அடுத்தவங்க எது சொன்னாலும் நம்பிடுற ஒரு கேரக்டர். ஏன்னா பெருந்தன்மையின் சிகரம், நம்பிக்கையின் உச்சம். அதனால நீங்க என்ன பண்ணுவீங்க, எல்லாத்தையுமே அவன் நல்லவனா கெட்டவனா, அவன் நல்லவனா கெட்டவனா அதெல்லாம் யோசிக்கவே மாட்டீங்க. அப்படிப்பட்ட உங்களுக்கு இப்ப நடக்கிற நேரங்கள் எப்படி அப்படின்னாக்கா, அடி அதிசயமே சீமை சரக்கே, அடி அதிரசமே குத்து கொழுக்கட்டையே. ரிஷபராசி பெண்கள் சகோதரிகளே, நீங்க வந்து எப்பவுமே பாத்தீங்கன்னாக்கா கடுக சிரித்தாலும் காரம் குறையாதுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி எப்பவுமே அந்த ஒரு கம்பீரமா, அந்த ஒரு கர்வமா, அந்த மாதிரி தான் ஒரு எங்கே இருந்தாலும், நான் சொன்ன மாதிரி அது சாதாரணமாக இருந்தாலும் சரி, ஹை லெவலில் இருந்தாலும் சரி, நீங்க தான் முன்னிலையா முதன்மையா இருப்பீங்க. அதே மாதிரி பர்சனாலிட்டிக்கும் அழகுக்கும் உங்களுக்கு குறைச்சலே இருக்காது. அடி அதிசயமே சீமை சரக்கே, அடி அதிரசமே குத்து கொழுக்கட்டையே, கூடையே நட்ட நடு ராத்திரியில தவிக்கிற ரகசியமா, கவலையை விடு வீரியமில்லா புருஷனையும் வீச்சறிவாளே மாத்துவாளே ராக்காச்சி அம்மா. காவல் தெய்வம். பெண்களுக்கு மட்டும் காவல் தெய்வம் இல்லைங்க, ஆண்களுக்கும் காவல் தெய்வம் ராக்காச்சி அம்மா. அந்த ராக்காச்சி அம்மா இருக்கும்போது ஏன் தாயே கவலை? இப்ப நான் சொன்னது உங்களுக்கு புரிஞ்சிருச்சா? கர்மஸ்தானத்தில் ராகு பகவான், சுக்கிர பகவான் உச்சமாகின்ற வீட்டுல போயிட்டு உங்க ராசிநாதனே சுக்கிர பகவான் உட்கார்ந்துருக்காரு. சனி பகவான் அந்த வீட்டுல சுக்கிர பகவானோட கூட வந்து சனி பகவான் காம்பினேஷன்ல இருக்காரு. இதுல பாத்தீங்கன்னாக்கா செவ்வாய் பகவான் களத்திரகாரகன் அப்படியே சுத்தி சுத்தி வரும்போது இவங்களுக்குள்ள மாட்டிக்கிட்டு அவஸ்தைப்பட்டுக்கிட்டு இருக்காரு. ஸோ என்ன ஆகும் அப்படின்னாக்கா, உங்களுடைய அழகுக்கும் வனப்புக்கும் உங்களுடைய இளமைக்கும் மன தூய்மைக்கும், நல்லா புரிஞ்சுங்க, உடற்கவர்ச்சியை மட்டும் நான் சொல்ல, மன தூய்மையும் சேர்த்து. ஏன்னா கள்ளங்கபடம் இல்லாத ஒரு நல்ல வெள்ளை உள்ளம் கொண்ட மனிதர்கள் பெண்கள். அதனால உங்களுக்கு அப்படி இருக்கிற உங்களுக்கு தேவையில்லாத ஒரு மைண்ட் டிஸ்ட்ராக்ஷன். அதாவது ஏன் மைண்ட் டிஸ்ட்ராக்ஷன் ஆகுது? வீட்டில் கிடைக்க வேண்டியது கிடைச்சது அப்படின்னாக்கா நம்ம ஏன் மைண்ட் டிஸ்ட்ராக்ஷன் ஆகுது? நம்ம ஏன் வெளியே ஓட்டலை பத்தி திங்க் பண்ண போறோம்? ஏன் கண்டதை பத்தி நம்ம திங்க் பண்ண போறோம்? இங்கே திடீர்னு பாத்தீங்கன்னாக்கா நல்லா போயிட்டு இருந்தது லைஃப். ஒரே ஒரு பாப்பா தான் பிறந்தா, ஒரே ஒரு பாப்பா பிறந்து ஒரு ஏழு வருஷம் ஆச்சு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா புருஷனுக்கு எல்லாமே மேட்டர்ல பாத்தீங்கன்னாக்கா எல்லாமே ஏறக்குறைய ஒரு சாமியார் ரேஞ்சில் ஆச்சு. அவர் என்ன பண்ணுவார் பாவம், அவரும் வந்து என்னென்னவோ ட்ரை பண்ணி பாக்குறாரு, என்னென்னவோ முக்கி மோதி முட்டி மோதி என்னென்னவோ அடிச்சு பாக்குறாரு, ஒண்ணுமே வேலைக்கால ஒர்க் அவுட் ஆகல. டாக்டர்கிட்ட போகலாம் அப்படின்னாக்கா டாக்டர்கிட்ட வர்றதுக்கு அவருக்கு வந்து மனசு ஒத்துக்கல. ஏன் அப்படின்னாக்கா நம்ம விஷயம் வெளியே தெரிஞ்சிருமே, வெக்கக்கேடாயிடுமே, அசிங்கமாயிடுமே, தலைகுனிவாயிடுமே அப்படின்ற ரேஞ்சுக்கு அவர் யோசிக்கிறாரு. எதனால திடீர்னு ஏன் இந்த வீரியம் இல்லாத ஒரு தன்மை ஆச்சு? ஒன்றும் இல்லை, ஒரு சில பல வருடங்களுக்கு முன்னாடி ஒரு சின்னதாக ஒரு ஆக்சிடென்ட், ஒரு நாய் குறுக்க போச்சு, வண்டியை மேலே ஏற்றணும், வண்டி ஒரு பக்கம் போச்சு, நம்ம வீட்டுக்காரங்க ஒரு பக்கம் போனான். இதுல பார்த்தாக்கா படக்கூடாத இடத்துல அடிபட்டுருச்சு.
டாக்டர்கிட்ட போனாக்கா எல்லாம் ஓகே, எல்லாம் வந்து ஒரு டிடி இன்ஜெக்ஷன் போட்டாரு, நம்ம இருந்து மாத்திரை அது இதெல்லாம் கொடுத்தாரு. அதுக்கப்புறம் பார்த்தாக்கா அண்ணனுக்கு மேட்ரு அவுட் ஆயிடுச்சு. என்னடா இது இந்த மாதிரி இருக்குது அப்படின்னாக்கா, இந்த மாதிரி வந்து பல பெண்கள், பல தாய்மார்கள், பல சகோதரிகள் வீட்டில் நடந்துகிட்டு இருக்குதுங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த நேரம் காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா சூழ்நிலை பார்த்தீங்கன்னா இது வந்து இப்போ உச்சத்துல தலை விரிச்சு தாண்டவமாடுற சமயமா இருந்துகிட்டு இருக்குது. அதனாலதான் சொன்ன, நட்ட நடு ராத்திரியில தவிக்கிற ரகசியமா ஆத்தா நீ கவலையை விடு. ஏன்னா வீரியம் இல்லாத வீட்டுக்காரனையும் வீச்சறிவாளே மாத்துவாளே ராக்காச்சி அம்மா. அவ மேல நீ வச்சிருக்க நம்பிக்கை, அந்த குலதெய்வம் மேல வச்சிருக்க நம்பிக்கை உனக்கு வீண் போகாது. கன்ஃபார்மா உனக்கு ஒர்க் அவுட் ஆகும். கவலையே படாத. இதுக்காக வந்து மைண்டு டிஸ்ட்ராக்ஷன் ஆகி கூட படித்தவன், அக்கம் பக்கத்தில் இருக்கிறவன் அப்படி இப்படி அப்படின்ற மாதிரி மனசை அலபாய விட்டு வேணாம் தாயே. ஏன்னா ஏற்கனவே நீ வந்து அடி அதிசயமே சீமை சரக்கே, அடி அதிரசமே குத்து கொழுக்கட்டையே, அந்த ரேஞ்சில் இருந்துகிட்டு இருக்க தாயே. யார் பத்த பொண்ணோ யாரா இருந்தாலும் தாயே ஆத்தா கவலையை விடு, பொறுமையா இரு, நிதானமா இரு. நிச்சயமா வந்து ஆயுர்வேதா சித்தா அதற்கான வழிமுறைகள் நிறைய இருக்குது. இயற்கை முறையிலேயே பல வீரியங்களை உண்டு பண்ணலாம். இன்னொரு விஷயம் என்னன்னாக்கா, இந்த ஆண்மை குறைபாடு, ஆண்மை கோளாறு அப்படின்றதெல்லாம் வந்து மன தடுமாற்றம், மன பிரச்சனைகள். இது வந்து ஒரு சைக்கலாஜிக்கல் பிரச்சனை தானே தவிர, ப்ராப்ளம்ஸ் தானே தவிர, இது வந்து என்னன்னாக்கா பாடியோட ப்ராப்ளமே கிடையாது. அதாவது மைண்ட் அண்ட் சோல் சம்பந்தப்பட்டது, கனெக்ட் ஆனது தான் வந்து சைக்கலாஜிக்கல். இந்த சைக்கலாஜிக்கல் ப்ராப்ளத்தை வந்து நீ மனசு வச்சா கண்டிப்பா முடிச்சிடலாம். அதுக்கு ஏற்ற நேரம் ஏற்ற காலம் இந்த மாதிரி இருந்துகிட்டு இருக்கு. இதுல இன்னொரு விஷயம்னா, இப்ப ட்ரீட்மெண்ட்டை நீ வந்து சைக்கலாஜிக்கலா ஆரம்பிச்சீங்கன்னாக்கா வீட்டுக்காரன் எப்பவுமே கடுகடுன்னு தான் இருப்பான், எப்பவுமே சிறு சிறுன்னு தான் இருப்பான். இன்னொரு விஷயம் என்னன்னாக்கா, இந்த விஷயத்த வெளியே தெரிஞ்சதுனாக்கா அவன் நாண்டுகிட்டு தூக்கில தொங்கிடுவான், செத்தே போயிடுவான். வேணாம், குடும்பம் இருக்குது. இன்னொரு விஷயம் என்னன்னாக்கா, மங்கையராய் பிறப்பதற்கே மாதவம் செய்திடல் வேண்டுமம்மா அப்படின்ற மாதிரி குடும்ப குத்து விளக்குகள், தமிழ் நம்ம தமிழ்நாட்டின் கலாச்சார பாரம்பரியங்கள், பெண்கள் வீட்டின் கண்கள். அப்படிப்பட்ட நீங்க வேலி தாண்டறதுக்கு, மனசை அலப்பாயறதுக்கு, அதாவது வந்து என்னன்னாக்கா வீட்டில் இருந்த வெள்ளாடு வேலி தாண்டறதுக்கான நேரமா இந்த நேரம் வந்து உங்களுடைய மைண்டை போட்டு அழகழிக்கும். ராகு பகவான் அந்த வேலையை கரெக்டாக செம்மனே செய்வார். நாலாம் இடத்துல இருக்கிற கேது பகவான் அதுக்கு ஒத்துழைப்பு கொடுப்பாரு. அதே மாதிரி உன்னுடைய ராசிநாதன் சுக்கிர பகவான் உச்சமாகின்ற வீட்டில் வந்து சனி பகவான் லாபஸ்தானத்துல வந்தவர். அந்த லாபத்தை கெடுத்து ஒரு அவப்பெயரை ஏற்படுத்துறதுக்கு அவர் ரெடியா இருக்காரு. ஸோ இந்த மாதிரி காலகட்டத்தில் இதுங்களுக்கு மத்தியில, இவன் இந்த கிரகங்களுக்கு மத்தியில செவ்வாய் பகவானும் சுக்கிர பகவானும் உங்கள் ராசிநாதனும் களத்திரகாரகன் மங்களகாரன் என்று சொல்லக்கூடிய ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா மாட்டிக்கிட்டு அவஸ்தைப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த சூழ்நிலை வரும் வருடம் ஏப்ரல் மே மாதம் வரைக்கும் தான் நீடிக்கும். அதுக்கப்புறம் வந்து அப்படியே அப்படியே சூரியனை கண்ட பனித்துளி சூரியனை கண்ட பனித்துளி போல குறைஞ்சிரும். கண்டிப்பா வந்து வீரியம் இல்லாதவனுக்கும் வீரியம் ஏறும் ராக்காச்சி அம்மா அருளாலே அனுகிரகத்தாலே. அதனால ஒண்ணுமே இல்லை தாயே, வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை அம்மனுக்கு விளக்கேத்தி வீட்டில் வந்து ஒரு படையல் போட்டு அதை சாப்பிட்டு காகத்துக்கு வச்சுட்டு முன்னோர்கள் ஆசீர்வாதத்தை வாங்கினா அப்படின்னாக்கா இது ரொட்டீனாக பண்ணிக்கிட்டே வந்தாலே நிச்சயமாக இந்த பிரச்சனைகள் தீரும். ஆனால் இப்போ நடந்துகிட்டு இருக்க நேரம் உனக்கு மட்டும் இல்லை தாயே, இது வந்து மட்டும் ஃபோனில் பேசி இந்த மாதிரி இருக்குது ஒரு சுச்சுவேஷன் அப்படின்னும் போது, ஏன்டா இந்த மாதிரி இப்படி ஒரு சுச்சுவேஷன் இருக்குது அப்படின்னும் போது, இது பெண்களுக்கான எஸ்பெஷலி லேடிஸ்க்கான ஒரு பதிவு. ஏன்டா இப்படி இருக்குதுன்னும் போது, ஏடா கூடமான பொசிஷன்ல வந்து ராகு பகவான் இருக்காரு, கேது பகவான் இருக்காரு, சனி பகவான், சுக்கிர பகவான் உச்சமாயின்ற வீட்டில் இருக்காரு. அதே மாதிரி குரு பகவான் பார்த்தாக்கா ஒரு ஏடா கூடமான பொசிஷன் ரெண்டுன்ற ஒரு நல்ல சுபஸ்தானமா இருந்தாலும் அங்க வந்து இருக்கிற வீடு வந்து புதன் பகவானுடைய வீடு. அந்த வீட்டுல இருந்து ஆறு எட்டு பத்து இந்த காம்பினேஷன், இந்த நாலு பிளானட்ஸோடைய ஈக்குவேஷன் காம்பினேஷன் இந்த மாதிரி போறதுனால இந்த மாதிரி வீட்டு பிரச்சனை வேலி தாண்ட வைக்கும், வெளியே வர வைக்கும். அதனால மனசை உற்றாத தாயே, மன கட்டுப்பாடு ரொம்ப முக்கியம். அலைபாயும் மனதை அடக்குவதற்கு ஓம் நம சிவாயம் என்னும் அரிய மந்திரத்தை உச்சரித்து வரவும். நிச்சயமா நான் சொன்ன மாதிரி வெள்ளிக்கிழமையில அம்மன் கோயில்ல வேண்டிக்கிட்டு வீட்டுல ஒரு படையலை போட்டு சாமி முன்னாடி வச்சுட்டு கும்பிட்டு காகத்துக்கு சாதம் வச்சு ரொட்டீனா பண்ணிட்டே வந்தாக்கா வர ஏப்ரல் மே வரைக்கும் தான் இந்த கிரிட்டிக்கல் சுச்சுவேஷன். அதுக்கப்புறம் வந்து ஆட்டோமேட்டிக்கா மாறிடும். அதுக்கப்புறம் புருஷனை சமாளிக்கவே புருஷனை கவனிக்கவே முடியாது. மைண்டு வந்து அங்கே இங்கே எங்கேயுமே ஓடுறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அதனால இதை அப்படியே ஃபாலோ பண்ணிக்க தாயே. ஏன்னா நமது இந்தியா அப்படின்னு பார்த்தாக்கா பெண்கள், அந்த பெண்களுடைய மகத்துவம் புனிதத்துவம் ரொம்ப மேன்மையானது. ஒரு நிமி ஒரு நொடி அந்த சலனத்துக்காக மனசு அலபாய விட்டு வீட்டில் புருஷன் டம்மி பீஸா இருக்கானே அப்படின்றதுக்காக நீ வந்து எஸ்கேப் ஆன அப்படின்னாக்கா, வேலியை தாண்டின அப்படின்னாக்கா அசிங்கமாயிடும், நாரி போயிடும். அதுக்கப்புறம் வந்து டிவிலையும் நியூஸ்லையும் சேனல்லையும் மீடியாலையும் வந்து கேவலமாயிடும். அதை வந்து இருக்கிறதுக்கு நாண்டுகிட்டு சாகலாம். ஆனால் ரிஷபராசி சிவபெருமானின் சின்னத்தையே காளை மாட்டையே சிம்பலாக கொண்டவர்கள். நீங்க வந்து வாழ்ந்து காட்ட வேண்டியவர்கள், சாதிக்க பிறந்தவர்கள் ரிஷபராசிக்காரங்க. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். பெற்றவங்களை மதிங்க. அம்மா அப்பா ஆசீர்வாதங்களை வாங்குனீங்க அப்படின்னாலே ஆண்டவனுடைய அனுகிரகம் ஆட்டோமேட்டிக்காக கிடைக்கும். மீண்டும் உங்களை அடுத்த பதிவில் உங்கள் சேனலை ரெகுலராக பார்த்து வந்து ஜாதக சந்தேகங்களை நிவர்த்தி பண்ணிக்கிட்டு நலங்களும் வளங்களும் பெறுவதற்கு கையோட சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓம் நம சிவாயம். Rajesh Ravindran, astrologer, film director.